ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். துபாய்க்குள்ளே முஸ்லீம்ஸுக்கு வந்துட்டு பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரியில் வேக்கன்சி அவைலபிளானு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எக்ஸல் ஃபேக்ட்ரி உமல் கோயினுடைய பிரான்ச்சுக்கும் உமல் கோயிலோட அடுத்த பிரான்ச்சுக்கு வந்து ஃபால்கான் பிரான்ச்சு ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்க மதர் கம்பெனிஸ் அண்ட் வந்து எல்லாமே அவங்களோட பிரான்ச்சஸும் இருக்குது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டு 7 லேபர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக தேவைப்படுது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா plastic manufacturing, lotion bottles and perfume bottles and plastic bottles item செய்கிற ஃபேக்ட்ரிஸ் வந்துட்டு 7 to 7 hours வந்து டியூட்டி, 1400 salary. Meals வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவாங்க. மீல்ஸுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். வீசா is 1 month ஒரு 25 டேஸ் இருந்ததுன்னா ஓகே. முஸ்லீமாக இருந்தால் ஓகே, முஸ்லீமாக இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபல்கோனுக்கு வந்துட்டு 5 லேபர்ஸ் வந்து அதே சேம் சேலரி தான். இப்போ ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 8, 9, 10, 11 புதன்கிழமை வரைக்குமே இருக்குது. வித் லக்கேஜில் வர வேண்டியிருக்கும். ஒன் டே முன்னாடி நீங்கள் வந்து அக்கமடேஷனில் ஸ்டே பண்ணி அதுக்கப்புறமா இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் கம்பெனி போகிற மாதிரி இருக்கும். யாராவது இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இமீடியட்டாக ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து வேலை வந்து கஷ்டமான ஒர்க் கிடையாது, இண்டூரில் தான் ஒர்க் வந்துட்டு. மெயினான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 35 to 40க்குள்ளே இருந்தாலும் சரி, 35 maximum we expect 35 இருந்தால் ஓகே. இந்த வயசுக்குள்ளே யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் வீசா வந்துட்டு முடியாமல் வீசா அப்கவுண்டிங் அண்ட் ஃபைன்ஸ் எதுவுமே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்க இப்போ கரண்ட்லி வந்துட்டு இப்போ பொது மன்னிப்பு கொடுத்து செப்டம்பர் ஃபஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுக்குறாங்க. இந்த டயத்துலேயே வந்து யாரோ ஓஸ்டி ஆயிருந்தாலுமே தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஓஸ்டே ஆயின யாருமே இதில் அப்ளை பண்ண முடியாது. வீசா 10 to 15 டேஸில் their visa is making. யாராவது இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட் இருந்தீங்க சொன்னால் Muslims and Tamil and Sinhala also it's possible. 1400 maximum salary. They are providing for the good accommodation and everything. And otherwise salary deduction and salary cutting எதுவுமே கிடையாது. எதுவுமே விசா சார்ஜஸும் கூட எதுவுமே கட் பண்ண மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இமீடியட்டாக வந்து எனக்கு உங்களோட சிவிஸை சென்ட் பண்ணுங்கள். ஒன் டே பிஃபோர் நீங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இதுக்கு சர்வீஸ் காசு, சர்வீஸ் மணி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஆஃபீஸுக்கு. +9477921687 4 இந்த நம்பருக்கு வந்து இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். +9477921687 4 இந்த நம்பருக்கு உங்களுடைய CVC and visa and passport copy இது மூன்றையுமே எனக்கு சென்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஸ்பெசிஃபிக்காக நான் சொன்ன மாதிரி வேலை வந்து இண்டூரில் தான் ஒர்க் வந்து 7 to 7 வந்து company accommodations everything is very good. And எல்லாருக்குமே நின்று ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி. ஏன்னா நிறைய பேர் கேட்குற இண்டூர் ஒர்க் எதுவும் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. ஏன்னா நீங்கள் சிவில் அதிகமாக பண்ணுறீங்க, எம்இபியில் சிவிலையும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதனால் எனக்கு முடிஞ்சால் இந்த மாதிரியான இதை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் பேசுறீங்க. நான் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டேன். அப்படி மிஸ் பண்ணியிருந்த ஆட்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் இமீடியட்டாக வந்து இந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இமீடியட்லி வந்து நான் ட்ரை பண்ணி மேக்ஸிமம் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, பாய் ஆல் ஆஃப் you. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.